வணக்கம். செய்திகள் வாசிப்பது திவ்யநாதன் செல்வத்துரை. கடந்த 11 ஆனி 2016ஆம் ஆண்டு பிரான்சு நாட்டு குடியுரிமை பெற்று பிரான்சு நாட்டில் வாழும் பாண்டிச்சேரியைச் சேர்ந்த தமிழ் பேசும் மக்களினால் பிரான்சுக்கான இந்திய தூதுவர் திருமிகு கலாநிதி மோகன் குமார் அவர்களுடன் சந்திப்பொன்று ஒழுங்கு செய்யப்பட்டது. இச்சந்திப்பின் போது தலைமை உரையாற்றியவர் தாம் மொழியால் தமிழர் என்றும் இனத்தால் இந்தியர் என்றும் தனது தலைமை உரையில் குறிப்பிட்டார். அதைத் தொடர்ந்து உரையாற்றியவர் மொழியை அழித்தால் இனத்தை அழிக்கலாம் என்னும் கருத்தை முன்வைத்தார். அதன் பின்பு தூதுவர் திருமிகு மோகன் குமார் அவர்கள் உரையாற்றுகையில், பிரான்சில் வாழும் பாண்டிச்சேரி மக்களாகிய நீங்கள் நாணயமான நம்பிக்கைக்குரிய மக்களாக வாழ்கிறீர்கள் என வாழ்த்தினார். மேலும் இந்திய சமூகத்தில் இருந்து பிரான்சில் பிறந்த இளம் தலைமுறையினர் எதற்காக பிரான்சில் அரசியல்வாதிகளாக உருவாக முடியாது என்னும் கேள்வியை முன்வைத்ததுடன், பிரான்சில் பாண்டிச்சேரி மக்களுக்கு செயலக ரீதியாக உள்ள நடைமுறை சிக்கல்களையும் கேட்டறிந்து கொண்டார். மீண்டும் 3 மாதங்களுக்கு ஒரு தடவை இச்சந்திப்பை தொடர்வதாக கூறி விடைபெற்றார். இந்நிகழ்வின் மூலம் கிடைத்த செய்திகளை தொகுத்து என்னால் உருவாக்கப்பட்ட காணொலியை தற்போது காணலாம். மீண்டும் சந்திக்கும் வரை திவ்யநாதன் செல்வத்துரை.
தமிழன்றதுனால தமிழ்நாட்டில் பாடக்கூடிய தமிழ் தாய் வாழ்த்து தான் பாட போறேன். நீராரும் கடலொடுத்து நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தாக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனெங்கே தமிழனெங்கே நின் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். தமிழ் இந்திய தூதர்கள் வந்திருந்த போதிலும் நமக்கு நம் மொழியை தாய்மொழியாக கொண்ட மொழியால் தமிழன், இனத்தால் இந்தியன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் நமது உயர்திரு பெருமதிப்புக்கு உரிய, எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, அவங்க பதவிக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய திறமைக்கும் நம்ம அவங்கள மதிக்கணும். 4 வருஷம் பிரான்ஸ்ல இருந்துட்டு பிரெஞ்சிலே டாக்டரேட் எழுதின ஒரே தமிழர் இவர் தான் உலகத்திலே. நம்ம 40 வருஷமா இங்கே பிரான்ஸ்ல இருந்தாலும் ஒரு பக்கலோரியாவை கூட பாஸ் பண்ண முடியாமல் சில பேரால் முடியாமல் இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை வந்து உணர்வு பூர்வமாக அதை ஏற்று இதை செய்யணும்னு செய்து ஒரு எடுத்துக்காட்டு நம்முடைய தூதர் தான் நமக்கெல்லாம். 4 வருஷத்தில் இங்கே வந்து முனைவர் பட்டம் டாக்டரேட் பிரெஞ்சு மொழியில் வாங்கியிருக்காங்க. ஒரு தமிழராக இதை வந்து பண்ணியிருக்காங்கன்னா நம்ம பெருமை, இந்த உலகத்திலேயே நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்கும். இன்னும் நிறைய தமிழர்கள் நிறைய சாதனை செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் நம்மோட இருக்கிற பற்றி நம்ம பேசுறதுக்கு ஐயா வாய்ப்பு கொடுக்கணும். இந்த கலந்துரையாடலுக்கு உங்களுடைய மேலான வரவேற்பை அளித்தமைக்காக தந்த தமிழ் சமுதாயம் உங்களை வணங்குது.
இந்த விஷயம் வந்து எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ நமது மினிஸ்டர் திரு ஜெயஸ்வால் அவங்க எங்களை கூப்பிட்டு சொன்னாங்க, ஒரு மீட்டிங், ஒரு கலந்துரையாடல் ஏற்படுத்தணும்னு. நாங்கள் எல்லாருக்கும் இமெயில் மூலமாகவும் இன்விடேஷனை பிரிண்ட் எடுத்து எல்லாருக்கும் சில விழாக்கள்லையும் கொண்டு போய் கொடுத்தோம். இவ்வளோ பேர் நீங்கள் வந்து ஆர்வமாக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் உங்களுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அடுத்தபடி நம்மளுடைய இந்த ஊரில் வாழக்கூடிய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதை வந்து நமது இந்திய தூதரகம் நமக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கிறாங்க அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. உங்களுடைய கேள்வி பொதுவானதாக இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களும் தனிப்பட்ட முறையில் சில குறைகள் இருக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய அந்த விஷயம் வந்து பொதுவானதாக அனைவருக்கும் பயன்பட மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். சுமூகமான முறையில் கேட்டு அந்த பதிலை நம்ம பெற்று பயன்பெறணும் அப்படின்னு நான் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
நினைக்கும் போதே பெருமிதமாக இருக்குது. ஐயா மோகன்குமாரை பற்றி நிறைய சொல்லலாம், இருந்தாலும் அவர் வந்து அடுத்து ஃபங்க்ஷனுக்கு போகிறதாக சிறிய வார்த்தையில் பேசுகிறார். ஒரு பாண்டுரங்கன் அவர்கள் சொன்னது போல தமிழ் மொழியால் ஒருத்தர் வந்திருக்கிறது நமக்கெல்லாம் பெருமை. அதற்கு முன்பாக எங்களுடைய அழைப்பை ஏற்று குறுகிய காலத்தில் இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்த விதத்தில் தாங்கள் எல்லாம் இருக்கின்ற பல பணிகளை விட்டு இந்த விழாவிற்கு வந்திருக்கிறதுக்கு எங்களுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த மொழியை அழித்துவிடு என்பார்கள். அதுபோல ஒரு இனத்திற்கும் உணர்வுக்கும் முதன்மையான ஒன்று அந்த மொழி. அந்த மொழியால் நாம் பிரெஞ்சுக்காரர்களாக பாண்டிச்சேரியில் பிறந்ததாக இருந்தாலும் அந்த தமிழ் மொழியை பற்றி இன்னமும் இங்கு காத்துக்கொண்டு பல சங்கங்கள் அதனை வளர்த்து கொண்டு வருவது பெருமைக்குரிய ஒன்று. அதேபோல் தமிழ் வளர்த்த மதுரையில் இருந்து பாரிஸ் வரைக்கும் தமிழில் வந்து இன்று நமக்கெல்லாம் ஒரு இந்திய தூதுவாக இருந்து தமிழினத்துக்கே பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஐயா மோகன்குமார் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். அவரை பற்றி ஒரு சிறிய குறிப்பு.
உயர்திரு திரு மோகன்குமார் அவர்கள் இந்திய வெளியுறவுத்துறையில் 1981இல் இணைந்தார். 1984ஆம் ஆண்டு வரை ஜெனீவாவில் பணியாற்றினார். ஐநா சபையில் இருந்தபோதே பிரெஞ்சு மொழியை நன்றாக கற்றவர். மொராக்கோ மற்றும் காங்கோ நாடுகளில் செயலாளராக இருந்தவர். 1990, 92களில் வங்காளதேசம், இலங்கை மற்றும் மாலத்தீவுகளுக்கு இருதரப்பு உறவுகளையும் மேம்படுத்தும் பணியில் இருந்து செம்மையாக செய்தவர். காட் ஒப்பந்தத்தின் போது இந்தியாவின் பிரதிநிதியாக இருந்தவர். 2001இல் இலங்கைக்கான இந்திய தூதராக நியமிக்கப்பட்டார். 2005 முதல் தெற்காசிய நாடுகளுக்கான தலைமை செயற்பாட்டு பொறுப்பாளராக இருந்தவர். 2007 முதல் பாரிஸில் உள்ள இந்திய தூதரகத்தில் டிசிஎம் ஆக இருந்தவர். இதே மேடையில் பலமுறை நம்முடைய பொங்கல் விழாவிற்காக வந்து சிறப்பாக செய்திருக்கிறார். அதேபோல் பின்னால் இருக்கின்ற நாங்கள் நடத்திய அண்ணா நூற்றாண்டு விழாவின் போது, 120 விழாவின் போது உபரி கலந்து கொண்டு அந்த நினைவை நாங்கள் இன்னமும் மறக்கவில்லை ஐயா அவர்களே. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு Président de la Conseiller départemental Saint-Saint-Denis Stefan Troussel அவர்களுடைய தலைமையில் இருந்து வேலூர் விஐடி காலேஜினுடைய சான்சலரி விஸ்வநாதன் அவர்களை கலந்து கொண்டு ஐயா எங்கள் சங்கத்தை பெருமைப்படுத்தினார். 2010ஆம் ஆண்டு பஹ்ரைனுக்கான இந்திய தூதராக நியமிக்கப்பட்டு அங்கு செம்மையாக செயல்பட்டு திரு இளைஞன் கூறியது போல டாக்டர் பட்டத்தை பெறுவதற்காக திரும்பவும் பாரிஸுக்கு வந்து அந்த பட்டத்தை பெற்று சென்றார். சிறந்த பிரெஞ்சு மொழியாளர், இந்தி நன்றாக பேசக்கூடியவர், தமிழ் தாய்மொழியை பேசக்கூடியவர். பிரான்ஸ் நாட்டை பற்றியும் இங்குள்ள அனைத்து டிபார்ட்மெண்ட்டுகளை பற்றியும் நன்றாக அறிந்தவர். இந்தியாவில் எம்பிஏ படித்ததோடு பாரிஸில் சியான்ஸ் பிஏ டாக்டரேட் படித்தவர் என்ற பெருமை அவருக்கு சேரும். குறுகிய காலத்தில் வந்து இந்த விழாவிற்கு அவர் சம்மதித்ததற்காக அவருக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறிக்கொண்டு.
ஆந்திரன் அவர்களே, நண்பர்களே, தமிழன் என்ற முறையில் ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு முன்னாடி. பாண்டிச்சேரி முதலமைச்சரை சந்திச்சேன் ஜனவரியில். இப்போ அஃப்கோர்ஸ் முதலமைச்சர் மாறிட்டாருங்க. அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, நம்ம பாண்டிச்சேரி மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டார். நான் சௌரியமாக இருக்காங்க அப்படின்னு. அவர் ஒரு ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவல் ஆஃபீஸர் அங்கே பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டில் அப்பாயிண்ட் பண்ணுறதாக சொன்னார். நான் சொன்னேன், அது ஒரு நல்ல ஐடியா. பாண்டிச்சேரி மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு நோடல் ஆஃபீஸர் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் இருந்தால் அது ஒரு நல்ல காரியம் அப்படின்னு.
இரண்டாவது என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பாண்டிச்சேரி மக்கள் இங்கே நீங்க ரொம்ப நாளாவே இருக்கீங்க. என்னைய பொறுத்தவரையிலும் உங்களை மாதிரி ஒரு லாயல் கம்யூனிட்டி, லாயலுக்கு எனக்கு தமிழ்ல வார்த்தை தெரியல, உங்களுக்கு புரியும். லாயல் கம்யூனிட்டி பாரத் மாதாவுக்கும் சரி பிரான்ஸுக்கும் சரி ரெண்டுக்குமே நீங்க ரொம்ப லாயலா இருக்கீங்க, வேலை பண்றீங்க. இங்கே ரொம்ப நாளாவே பீஸ்ஃபுல் கம்யூனிட்டி, ஒரு மாடல் கம்யூனிட்டி நான் சொல்லுவேன். அது கட்டாயமா என்னை பொறுத்தவரையிலும் பாண்டிச்சேரி கம்யூனிட்டி ஒரு ரொம்ப நல்ல மாடல் கம்யூனிட்டி. நீங்க சொல்றத நீங்க தப்பா இருக்கக்கூடாது. ஆனா உங்களுடைய பசங்க, டாட்டர்ஸ் அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என்ன கேட்குறேன்னா, ஏன் அவங்கெல்லாம் ஏன்னா ஜாயின் பண்ண முடியல, ஏன் அவங்க வந்து பாலிட்டிஷியன் ஆகக்கூடாது? நம்ம கம்யூனிட்டிலேருந்து ஒரு மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியோ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டோ ஆகக்கூடாது. ஏன்னா தெரியும் இல்லையா, எக்கோல் நேஷனல் அட்மினிஸ்ட்ரேஷன் நமக்கு இல்லாத மூளையா? ஸோ நான் என்னைய பொறுத்தவரைக்கும் நீங்க ஒரு மாதிரி வந்தீங்க, ஒரு சுச்சுவேஷன்ல இங்க வந்தீங்க, அது எனக்கு புரியுது. உங்களுக்கு அவ்வளோ பண்ண முடியாது, 40 50 வயசு ஆச்சுன்னா அப்புறம் முடியாது. பட் நம்ம பசங்க இருக்காங்களே, அவங்கள்ட்ட நான் வந்து பேச விரும்புறேன். ஒரு மீட்டிங் நீங்க வேணும்னா ஆர்கனைஸ் பண்ணுங்க. அவங்கள்ட்ட பேசி நான் என்ன உங்களுக்கு சொல்ல விரும்புறேன்னா, அவங்க ஏன்னா ஜாயின் பண்ணணும், அவங்க ப்ராஸ்பரஸா இருக்கணும். இந்தியன் ஃபாரின் சர்வீஸோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸோ ஜாயின் பண்ணுங்க, அதுலயும் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம கண்ட்ரிலேயே நம்ம இப்ப நல்லா ப்ரோக்ரஸ் பண்றோம். ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க வந்தீங்க பாண்டிச்சேரியிலேருந்து பிரான்ஸ். இப்போ சொல்ல போனா ஒரு சமயம் இந்தியா பெட்டரா இருக்கலாம், யாரு கண்டா தெரியல. ஏன்னா பிரான்ஸ் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால பசங்க இப்போ நீங்க 20-25 வயசு இருந்தா நீங்க வந்து பிரான்ஸ் தான் இந்தியாவோட பெட்டர்னு நினைக்க வேண்டாம். இந்தியாலையும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதனால நீங்க திரும்பி வந்து இந்தியாவுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணுங்க. இங்கேயே இருக்கணும்னு விரும்புனீங்கன்னா அது ஒன்றும் தப்பு இல்லை. பிரெஞ்சு நல்லா பேசுறீங்க, பட் நீங்க ஏன் அம்பிஷியஸா இருக்கக்கூடாது? நம்ம ஏன் இப்படி இந்த மாதிரியே இருக்கணும்னு ஒன்றும் இல்லைல்ல. நம்ம அப்பா அம்மாவோட பெட்டரா இருக்கணும்னு தான் யோசிக்கணும் எப்பவுமே. அதனால எனக்கு ஒரு கொஸ்டின் என்ன உங்கள்கிட்டயே பேச விரும்புறேன், நீங்க ஏதாவது ரீசன் இருந்தா சொல்லுங்க. ஏன் நம்ம கம்யூனிட்டிலேருந்து ஒரு 30-35 வருஷமா ஒரு ஏனார் கூட இல்லை, ஒருத்தங்க கூட அந்த டாப் லெவல்ல இல்லை? நான் அதை வந்து கிரிட்டிசிசமா சொல்லலை. என்ன சொல்றேன்னா, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நம்ம பசங்களுக்கு அதை நம்ம தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சால்வ் பண்ண பார்க்கணும். ஸோ வேற ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா நான் இருக்கேன், என்னோட டெபுட்டி இருக்காரு, மிஸ்டர் சுபோத் ஜெய்ஸ்வால் இருக்காரு, உங்களுக்கு தெரியும்ல, மினிஸ்டர் கவுன்சிலர். அவர் தான் பாஸ்போர்ட், விசா, ஓசிஐ எல்லாமே நாங்கள் டீல் பண்றோம். தமிழர் என்ற முறையில் எனக்கு ஒரு டியூட்டி உங்க கூட அதனால நான் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், ஏன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படி இப்படியே பார்த்து. ஸோ நான் திரு பாரிஸ் பார்த்தசாரதி பாண்டன் சொன்னேன், ஒரு மீட்டிங்காவது வைங்க அட்லீஸ்ட். பட் இது வந்து ஒரு மீட்டிங்னா ஒரு ஒன் ஆஃப் மீட்டிங் நினைக்க வேண்டாம். 3 மாசத்துல ஒரு வாட்டி சந்திக்கலாம். ஆனால் எனக்கு என்ன விருப்பம்னா, எனக்கு young Pondicherry boys and girls அவங்கள நீங்கள் ஒரு ஆர்கனைஸ் பண்ணுங்க. ஒருத்தர் இருக்காங்க, சிரிக்கிறாங்க, அந்த மாதிரி உங்க வயசுல. ஏன்னா இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியாது, பட் அம்பிஷியஸாக இருக்கணும். அதாவது நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணோம், ஃபைட் பண்ணோம், ஒர்க் பண்ணோம், அப்போ தான் நீங்கள் ப்ரோக்ரஸ் பண்ண முடியும். அல்லாட்டி நீங்கள் பாட்டுக்கு ஃப்ரான்ஸ் பரவாயில்ல, வெதர் நல்லா இருக்கு, நம்மளும் ஃப்ரெஞ்ச் பேசிட்டு இருக்கோம், சோஷியல் செக்யூரிட்டி நல்லா இருக்குன்னு அப்படி இருக்கக்கூடாது. அது ஒரு லோ லெவல் அம்பிஷன். அந்த காலத்தில் உங்க அப்பா அம்மா வந்தாங்க, ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸ் இருந்துச்சு. இப்போ நல்லா மாறிடுச்சு. அதனால எனக்கு அதுதான் விருப்பம். ஏன்னா மற்றவங்கள்ட்ட நான் சொல்ல முடியாது, நீங்கள் தான் லாங்கஸ்ட் சர்விங் கம்யூனிட்டி. மற்றவங்கெல்லாம் 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடி வந்தவங்க, நீங்கள் ரொம்ப நாளாக இருக்கீங்க, ஃப்ரெஞ்சு நல்லா பேசுறீங்க, நல்ல மூளையும் கொடுத்துருக்காரு சுவாமி, அப்புறம் ஏன் பண்ண முடியாது? அதுதான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். அது ஒரு சில வார்த்தையோடு நான் இங்கே ஃபினிஷ் பண்ணுறேன். உங்களை நன்றி அடி, ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கெல்லாம். சாட்டர்டே ஆஃப்டர்நூன் நீங்கள் டைம்லாம் எடுத்து இங்கே வந்து எங்கள் எம்பசி டீமோடு சந்திக்கிறீங்க, அது ஒரு பெரிய காரியம். ஸோ நீங்கள் என்ன வேணால் கொஸ்டின் கேளுங்க, நாங்கள்லாம் கேட்டு முடிஞ்ச வரலும் நாங்கள் சால்வ் பண்ண பார்க்குறோம். ரொம்ப நன்றி.
நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு ரெண்டு பதில் சொல்லிடுறேன், அப்புறமா கேள்வி ஆரம்பிங்க. நீங்க ஏன் சின்ன பிள்ளைங்க யாரும் பாலிடிக்ஸ்ல வரதில்லை?
தப்பா எடுத்துக்கூடாது.
இல்ல இல்ல இல்ல, நானும் அதனால தான் எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேன். அதுக்கு என்னன்னா, ஒரு மேரியில முனிசிபாலிட்டியில மேயரா வரணும்னா இங்கெல்லாம் லிஸ்ட் சிஸ்டம். ஒரு லிஸ்ட், ஒரு மேரியில வந்து 40 பேர் லிஸ்ட் கொடுக்கணும். நீங்க அதுல ஹெட் லிஸ்ட் யார் வராங்களோ அவங்க தான் மேயரா இருக்கணும். அந்த எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடியே அந்த மேரிக்கு பாப்புலேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு கட்சிக்கு வந்து இவ்வளோ லிஸ்ட்டுன்னு கொடுத்துருவாங்க. இண்டிவிஜுவலாக நிற்க முடியாது மேயருக்கு நான் சொல்றேன். அப்போ ஒவ்வொரு மேரிக்கு தகுந்த 30 பேர் 40 பேர் லிஸ்ட் கொடுக்கணும். அது ஆர்டர் பிரகாரம் கொடுக்கணும். 1 2 3 அது யார் ஒன்றுல இருந்து அந்த கட்சி மெஜாரிட்டி கிடைச்சா அவர் தான் மேயர் ஆக முடியும். நீங்க மேயர்லாம் மாற்றவும் முடியாது. You can't. அது ஒன்று, அந்த சிஸ்டம் ஒன்று.
பார்ட்டி சப்போர்ட் கிடைக்காதா?
பார்ட்டியில நம்ம இருந்து நம்ம தான் ஹெட்டா இருக்கணும். அப்போ அதுதான் அடுத்தது.
முதல்ல நீங்க பார்ட்டி ஜாயின் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் மெம்பர் ஆகணும் ஒரு பார்ட்டியில.
இப்போ உங்க கூட எவ்வளவு பேர் பார்ட்டியில ஜாயின் பண்றீங்க? யாருமே இல்லையா? எந்த பார்ட்டி ஜாயின் பண்றீங்க நீங்க?
ரிப்பப்ளிகன் இல்லையா? ரிப்பப்ளிகன்
லே ரிப்பப்ளிகன். அது ஏதாவது சான்ஸ் இருக்கா சார் நீங்க மேயரா வரதுக்கு? நான் இருக்கிற பார்த்துட்டு போறேன்.
இல்ல சார்,
இல்ல, we are the members.
ஓ அப்படியா?
இல்ல சார், ஒரு விஷயம், மேயர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்காது மேக்சிமம், இல்லைங்களா?
சரி,
ஒரு அந்த லிஸ்ட்ல ஒரு ஆள் வந்து அட்வா மேயர் லிஸ்ட், ஏன்னா செகண்ட் பொசிஷன் தேர்ட் பொசிஷன்.
அதுக்கு ட்ரை பண்ணுங்க நீங்க.
ஆனா ஒரே ஒரு டெபுட்டி எம்பி ஆகலாம். எம்பியா நிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு கட்சியில.
உங்களுக்கு அந்த சப்போர்ட்லாம் கிடைக்குதா லே ரிப்பப்ளிகன்?
கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இப்ப நம்ம வந்து கட்சியில இருக்கிறோம்னு சொன்னா, நான் 25 வருஷமா ஒரு கட்சியில இருக்கிறேன்.
உங்கள்ட்ட என்ன கேக்குறாங்க? நீங்க 25 வருஷமா இருக்கீங்களா?
ஒரே கட்சி.
பாக்குறதுக்கே 35 வயசு மாதிரி இருக்கீங்க.
25 வருஷமா லே ரிப்பப்ளிகா.
ரெப்பப்ளிக்கன். அது வந்து கட்சி வந்து முதல்ல
அப்ப அவங்க வந்து உங்களை ரெஸ்பெக்ட் பண்றாங்களா?
கண்டிப்பா. ஏன்னா நம்ம வந்து கட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாலிடிக்ஸ் வந்துட்டு இப்போ ரெஸ்பெக்ட். அதாவது நான் இப்ப தமிழ்ல சொன்னேன்னா நம்ம மரியாதை நம்மள வந்து வந்து அவங்க நம்மளோட டேலண்ட் வச்சுதான் அவங்க மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க நம்மளுக்கு.
இல்ல, பிரெஞ்சுலயே சொல்லுங்க.
கட்சி வந்துட்டு நம்மளா நம்மளோட டேலண்ட்டை வச்சு போற இடம்.
இல்ல, உங்கள்ட்ட என்ன கேக்குறாங்க, அவங்க என்ன சந்திக்கிறாங்க, உங்கள்ட்ட இருந்து என்ன எக்ஸ்பெக்டேஷன்?
நம்ம இப்ப நம்ம ஊருக்கும் இங்கேக்கும் கட்சியில என்ன டிஃப்ரெண்ட் கேட்டீங்கன்னா, கட்சியில வந்துட்டு உங்களுக்காக பல பேர் இறங்கி வேலை செய்வாங்க நம்ம ஊர்ல. இங்க வந்து கட்சியில உள்ளவங்க தான் அவங்க வேலையை பார்த்துக்கணும்.
ஆமா, ஓஹோ,
இப்ப அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நல்ல டேலண்ட் இருந்தது, நம்ம போய் அந்த கட்சியை வந்துட்டு ஆளக்கூடிய திறமை இருந்ததுன்னா கண்டிப்பா இது தோல் வித்தியாசம்லாம் சும்மா பேச்சு.
அப்புறம் ரெண்டாவது ஏன் நான் ஸ்கூல்லாம் போகிறது இல்லைன்னு கேட்கறதுன்னா, அந்த ஏன் நான் ஸ்கூல் போகிறவங்களாம் அவங்க பிறக்கும் போதே அவங்க வந்து பொலிட்டிஷியனாக தான் பிறப்பாங்க. ஸ்கூலில் இருக்கிறவங்க மட்டும் தான் போகிறாங்க. நம்மள மாதிரி இடையில என்டர் ஆகுறது இல்லை.
அது உண்மையா சார்? என்ன ரொம்ப ரொம்ப மெரிட்டோகிராட்டிக் அப்படின்றாங்க.
முக்காவாசி இல்லை, முக்காவாசி வந்து அது வந்து ஒரு தொழில். இங்கே பாலிடிக்ஸ்ன்றது ஒரு தொழிலுன்னே எடுத்து அவங்க வந்து எடுக்கிறாங்க. என்னோட அனுபவத்தில் நான் ஒரு 2-3 பேர்கிட்ட பழகுவேன்.
சில பேர் இல்லைன்றாங்க. பட் எனிவே உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ.
ஏன்னா அப்பதான் எனக்கு இடையில போக முடியாது. இன்னொன்று நம்ம ஃபேமிலியிலேருந்து அனுப்புறது இல்லை. ரெண்டாவது வந்து ஃபேமிலி பேரண்ட்ஸ் யாரும்
ஏன்
அதுதான் உண்மை, அதான் உண்மை.
அனுப்புறது இல்லை. என்னோட பேரண்ட்ஸும்
இல்ல இல்ல
இங்க
அனுப்புறது இல்லை.
இல்ல, எனக்கு புரியல.
யாருமே அதை யோசிக்கல இன்னும்.
ஃபேமிலியில என்ன அனுப்புறது இல்ல?
அதுதான் உண்மை.
அந்த படிக்கிறதுக்கு அந்த ஏன்னா ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த பாலிடிக்ஸ்க்கே அனுப்புறது இல்லை.
ஃபேமிலியில இருந்து இன்னும் யாரும் அந்த தைரியம் வரல பாலிடிக்ஸ் உள்ள போறதுக்கு.
ஏன்
அது தெரியல, அது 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 வரல. பட் பாலிடிக்ஸ்ல யாரும் இல்ல. இந்த இன்னும்
கொஞ்சம் சொல்லுங்க.
சார், இதுக்கு நம்ம பாலிடிக்ஸ் வந்து என்ன முதல்ல தெரியல சார்.
இல்ல, ஏன்னா பாலிடிக்ஸ் சிவில் சர்வன்ட் சார், பாலிடிக்ஸ் ஜாயின் பண்றாங்க.
அதுதான் இது இப்ப வந்து சங்கம் இருக்குது. இப்ப நம்ம எல்லாம் சங்கத்துல இருக்கோம். சங்கம் வந்து ஒரு வகையான பாலிடிக்ஸ் தான் இதுவும். அதே மாதிரிதான் பாலிடிக்ஸ்ங்கிறது வந்து அது ஒரு சங்கம். அதுல வந்து அந்த லீடர் பதவி எடுத்துக்கிறவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது சார், கொள்கை இருக்குது. ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது. அதை நிறைவேற்றுறதுக்கு தான் அந்த பாலிடிக்ஸ் செய்யறாங்க. அதனாலதான் இங்க வந்து பர்த்தி கோஷ் இருக்குது, துருவாத் இருக்குது, எக்ஸ்ட்ரம் துருவாத் இருக்குது, எக்ஸ்ட்ரம் கோஷ் இருக்குது. அப்ப அந்த மாதிரி அவங்களோட கொள்கையை வந்து அவங்க இப்ப வந்து இடதுசாரி கட்சி வலதுசாரி கட்சி நம்ம ஊர்ல வச்சிருக்கோம்ல, அதே மாதிரி ரொம்ப சோசியலிஸ்டா போறவங்க இருக்கிறாங்க, நடுத்தரமா போறவங்க இருக்கிறாங்க, ரொம்ப எகென்ஸ்டா, அதாவது மத்த இனம்லாம் வேணாம், நான் இந்த நாட்டுக்காரன், நான் எனக்கு மட்டும்தான் இந்த நாடுன்னு சொல்றவங்களும் இந்த ஊர்ல இருக்கிறாங்க. மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் மேல வர போறாங்க.
இல்ல, ஒரு 3-4 ப்ரொஃபஷன் சொல்லுங்க. அதுல வந்து நம்ம பசங்க நல்லா முன்னேறணும்னா என்ன ப்ரொஃபஷன்? டாக்டரா? சியோஸ்போ.
சியான்ஸ்போ வந்து படிக்கணும்.
சியோஸ்போல எவ்வளவு பேர் இருக்காங்க பாண்டிச்சேரியில?
இல்ல, ரொம்ப கம்மி தான்,
இருக்காங்க, நிறைய பேர்
ரொம்ப குறவு.
ரொம்ப கம்மி,
இல்ல இல்ல, ரொம்ப குறவு.
இருக்கிறாங்க
ரொம்ப கம்மி.
ரொம்ப குறவு.
சேல்ஸ் போல ரொம்ப கம்மி.
நிறைய.
காரணம் என்னன்னா இந்தியன்ஸுக்கு வந்து
நம்ம ஊர் பிள்ளைங்க நிறைய அட்வொகேட் இருக்காங்க.
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க, ஏன் சியோஸ்போல இல்ல?
இல்ல காரணம் ஏன்னா நம்ம ஊரோட மென்டாலிட்டி இங்க ஃபாலோ பண்றாங்க. நம்ம ஊர்ல அரசியல் சீக்கிரம் எந்த ஃபேமிலியும் அரசியல் உள்ள நுழைய விட மாட்டாங்க.
நம்ம ஊர்ல என்ன மென்டாலிட்டி?
இந்தியன்ஸ் மெயினா பாண்டிச்சேரி மக்கள்லாம் எடுத்தீங்கன்னா அரசியல்ல போறோம்னா எந்த ஃபேமிலி ஆத்தரைஸ் பண்ணும்? இன்னைக்கு
ஒரு நிமிஷம்.
நீங்க இந்தியாவில் படி நல்லதுன்றீங்களா?
நல்லதுன்னு தான் சொல்றேன். இருந்தாலும் வந்து இங்க எந்த அளவுக்கு எக்யூவலன்ஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியல.
இல்ல சார்.
இல்ல சார், நான்
இல்ல, மெடிக்கல் டிகிரி ப்ராப்ளமா Medical degree problem.
Medical degree, okay. J'étais professeur d'anglais chez moi. அப்ப நம்ம ஊர்ல.
Très bien, okay.
நான் இங்க வந்து என்ன செய்யறேன், அதை வந்து எக்யூவலம் அட்லீஸ்ட் வந்து என்னை கன்சிடர் பண்ணுங்கன்னு கேட்டாலும் எக்யூவலம் கொடுக்க முடியாது.
They're making the point, Manish, about Subodh. They're making the point about equivalence of Dheeraj. Are our medical degrees recognized here? No.
No, even MA, Voilà.
So can we do something about it?
You have to go through that exam, sir.
16 years, 16 years I am striving for that, but I am not able to get that.
Because Subodh, the point I am making is, if the children, I mean, see, they are now second generation.
I have to pass the exam, I have finished my degree. 5 years I studied, but How can I do one more degree?
So the thrust of
But they are not
sir, ஒரு நிமிஷம் சார், சார், ஒரு நிமிஷம்.
So the point I'm making is,
He was headmaster in India.
Why, thank you, sir.
I want the next generation of Pondicherrians. I want the next generation of Pondicherrians to come out of this. Not that they are doing badly, but we would like young Pondicherrians, their children, to either become top engineers, top doctors, and I even mentioned Anna. There are, of course, some cultural reasons why they are not interested in politics. But my point is, if they study in India, their English will become much better, and they will become bilingual. With English and French, you can rule the world.
But they consider the degree of India equal to the degree of UK. But it is not up to the level of France. That is the problem. So I have suffered a lot.
No, you are right. But at the same time, we see more and more. ஒரு நிமிஷம் வரேன் உங்கள்கிட்ட. நீங்க கொஞ்சம் எங்க இருக்கீங்க, அதனால ஒரு நிமிஷம்.
என்னுடைய பேர் வந்து திவ்யநாதன். வெளிநாடுகள் வாழ் தமிழர்களிடமிருந்து இந்தியா என்னத்தை எதிர்பார்க்கிறது இந்த காலகட்டத்தில்?
இந்தியாவுக்கு அவங்க தான் முக்கியம். வெளியூர்ல வாழ்றாங்க, அவங்க தான் முக்கியம்.